பாலியல் குற்றவாளிகள் பாடசாலை முதல் பல்கலைக்கழகம் வரை அம்சிகாவுக்கும் யோகேஸ்வரிக்கும் நீதி வேண்டும். அம்ஷிகாவுக்காக வீதியில் திரண்ட மக்கள். அம்ஷிகாவின் உயிர் தியாகம் பாலியல் சீண்டலுக்கு எதிரான போராட்டமாக வெடித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் மீது பழி போடும் கலாச்சாரம் செயற்கை நுண்ணறிவு யுகத்திலும் தொடர்வது வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம். பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களின் நடத்தை, ஒழுக்கம் மற்றும் அவர்களின் மனநிலை ஆகியவற்றையே அவர்களுக்கு நிகழ்ந்த பாதிப்புகளுக்கு காரணமாக காட்டுவது ஒன்றும் புதிதல்ல. அம்ஷிகா தன்னுடைய உயிரை கொடுத்து தனக்காக மட்டுமல்ல, தன்னை போல் பாதிக்கப்பட்டு குரலற்று போன பல ஆயிரம் பெண்களுக்காகவும் பொதுமக்கள் போராடும்படியாக எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளார். அம்ஷிகாவின் நீதிக்கான போராட்டத்தின் பின்னணியில் இடம்பெற்ற சம்பவங்களை மையமாக வைத்து பார்க்கும் போது பாலியல் குற்றங்களை பொறுத்து போகும் அல்லது பொறுத்து போகச் சொல்லும் சமூக மனப்பாங்கில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதை காணலாம். மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுவது பொழுதுபோக்கிற்காக அல்ல. அம்ஷிகாவிற்காக வீதிக்கு வந்து போராடிய மக்கள் தன்னெழுச்சியாக கூடியவர்கள். இதே மாதிரியே அரகலய போராட்டத்தில் தன்னெழுச்சியாக வீதிக்கு வந்து போராடிய மக்கள் போராட்டத்தை இறுதியில் அரசியல்வாதிகள் தம் வசப்படுத்திக் கொண்டனர். இலங்கையில் வாழும் அனைத்து இன மக்களும் பல போராட்டங்களை செய்த அனுபவங்களை உடையவர்கள். சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம்கள் தமக்கு உரிமைகள் மறுக்கப்படும் போது வீட்டுக்குள் முடங்கி இருக்கவில்லை. இலங்கை மக்கள் வன்முறையற்ற சட்ட மறுப்பு போராட்டம் தொடக்கம் ஆயுத போராட்டம் வரை நடத்தியவர்கள். அந்த வகையில் ஆளும் ஜேவிபியின் மறுபிறவியான என்பிபியும் வன்முறையும் வன்முறையற்றதுமான போராட்டத்தினூடாகவே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.